அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7476வது நிகழ்வு திருக்குறள் 920வது திருக்குறளையும் வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்தில் 10வது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய தமிழால் நியமின் தலைமைச் செயலாளர் நம்முடைய வாழும் வரலாறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புரானந்தி அவர்களுக்கும், கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை தீபா அவர்களுக்கும், இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இணைய இருப்பவர்களுக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 10வது திருக்குறள் வரைவின் மகளிர். இரு மன பெண்டீரும் கல்லும் கவரும் திரு நீக்கப்பட்டார் தொடர்பு என்று பேசுகிறார் வள்ளுவர். அதாவது திரு அப்படின்றது நம்ம வளம், அது செல்வ, நம்ம லட்சுமி தேவியை சொல்லக்கூடிய செல்வத்தை குறிக்கக்கூடியது. நம்ம செல்வம் அப்படின்ற இடத்து பார்க்கும்போது நிறைய இருக்கு. ஆனா என்ன இருந்தாலும் ஒரு நற்பெயர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த செல்வத்தை பற்றி தான். ஏன்னா 64 செல்வங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது காசு பணத்தை மட்டும் இங்க பேசல. காரணம் வந்து சில நேரங்கள்ல ஊழல் செய்பவர்கள், அரசியல்வாதிகள், அடிதடி செய்யறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் காசு இருக்கு. ஒரு நிமிஷம் வந்து இப்ப யார் யாருக்கெல்லாம், அதாவது இப்ப போன திருக்குறள்ல இருக்க மாதிரி, அதாவது என்ன சொல்றது, கேடு இல்லாட்டி கெட்ட பெயர் இல்ல அவ பெயர் வரக்கூடியதெல்லாம் யார் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டு மனம், அதாவது உங்களை உடையது எது அப்படின்னா இரு மன பெண்டிர். அப்படின்னா இந்த இடத்துல பெண்களை பத்தி அவங்க பேசுறது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டு மனங்களை உடையவர் பெண்கள் அப்படின்ற பொருள் அல்ல. ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம சரியா பார்க்கணும். இது வந்து இந்த அதிகாரத்தோட பார்க்கும்போது பொருள் பெண்டிர், அதாவது ஒரே மனிதன், அது பொருள் சார்ந்த மனிதர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். பெண்டிர் அப்படின்றது கூட நம்ம எடுத்துடலாம், இந்த இடத்துல மனிதர்கள்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க சொந்தக்காரங்களே வச்சுக்கோங்களேன், நீங்க போய் ஒரு காசோட போய் நிக்கிறீங்க. அது பெரும்பாலும் இதெல்லாம் யாரு பார்க்கலாம் அப்படின்னா வெளியூர்ல வேலை பார்த்துட்டு ஊருக்கு வரவங்களை பத்தி பார்க்கலாம். அவங்க பணம் செல் பொருள் பரிசு பொருளோட வந்து நிற்கும் போது அந்த உறவினர்கள் அவர்கள்ட்ட எப்படி பேசுவாங்க? எதுவுமே இல்லாம அதே மனிதர் வந்து நிற்கும் போது அவங்க கிட்ட அவங்க எப்படி பேசுவாங்க? அதே மனிதர்கள் தான். அப்ப நான் கேட்ட காசு, இப்ப நம்ம ஒரு உதவி கேட்கிறோம், அந்த உதவி கேட்கக்கூடிய போது அவங்க செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வார்த்தைகளும், செய்யாத போது வேறு வார்த்தைகளும் பேசுறாங்க. அப்பனா அந்த மனிதர்கள் இரு மனங்களை உடைய ஒரே மனிதர் ஒரே மனிதனை ஒரே காரணம் கொடுத்தால் ஒரு மாதிரியும் கொடுக்கலைன்னா ஒரு மாதிரியும் பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. அதுதான் இருமணம் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. அந்த இடத்துல இருமண பெண்டீர் அப்படின்றது இந்த பொருள் சார்ந்த பெண்டீரை பேசுறாங்க. இந்த பொருள் சார்ந்த பெண்டீர் இப்ப நம்ம அருணகிரிநாதரை பத்தி நம்ம பேசும்போது அந்த அருணகிரிநாதருக்கு வந்து குஷ்ட ரோகம் வந்துருச்சு, பணம் இல்லை, ஆனா அவருக்கு பெண் ஆசை இருக்கு. அந்த பெண்கள், அவர் பல பெண்கள் இருக்கக்கூடிய அந்த பெண்கள்கிட்ட அவர் வழக்கமா சென்று வருவது வழக்கம். பணம் இல்லை, போறாரு. அதே பெண்கள் தான் முத நாள் நல்லா பேசிட்டு இருந்திருப்பாங்க, அதே பெண் தான் நல்லா கவனிச்சிருப்பாங்க. ஆனா என்ன நடந்து போச்சு இப்ப அன்னைக்கு அவருக்கு தொழுநோய் இருக்கு இல்லைன்றது அங்க பிரச்சனை இல்லை. அந்த பெண் என்ன கேக்குறாங்க, காசு இருந்தா வா, காசு இல்லைன்னா வர. பணம் அப்படின்றத வச்சு பணம் கொடுத்தால் இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்களாகவும், பணம் இல்லை என்றால் தூக்கி அடிக்கிறவங்களாகவும், வெறுப்பை காரி உமிழ்பவர்களாகவும் இருக்கிறாங்க இருமண பெண்டீர். இது வந்து பொருள் பெண்டீரை மட்டுமே அவங்க பேசக்கூடியதாக அமைகிறது. அடுத்தது கல். கல்லை நாம் உட்கொள்ளும் போது, அதாவது இப்ப மீண்டும் சொல்றேன்னா, இப்ப இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் அதை விட மோசம். இந்த கல் இருக்கு இல்லையா, ஒண்ணும் இல்லை, நான் பெங்களூர்ல இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய நண்பர் குடிப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் அலுவலகத்துக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 பேரை ஒரு ஆண்டு விழாக்காக கூட்டு போனாங்க, ஒரு 4-5 பஸ்ல. அவர் நல்ல நண்பர், என் கூட தான் இருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு பேர் தெரியல, போய் குடிச்சிட்டு வந்துட்டார். குடிச்சிட்டு வந்து என் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. அதுவரை அவர் அவ்வளவு இயல்பா அப்படி இருக்க மாட்டார். அதாவது வழக்கமா இருக்கிறத விட சிரிக்கிறார், விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு, கட்டையை வச்சு பஸ்ல அடிக்கிறாரு. அவருடைய யாரையும் ஹர்ட் பண்ணல, ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அவருடைய கட்டுப்பாட்டை மீறி போய்கிட்டு. ஆனா அதே மனிதர் அதை குடிக்காம இருக்கும்போது அவரு அவ்வளவு எளிதா யார்ட்டையும் சிரிச்சு கூட பேச மாட்டார். அந்த மனிதர் குடித்ததுக்கு அப்புறம் அந்த மனிதர் வேற மாதிரி இருக்கார். அப்படின்னா இரு மனத்தை கொடுக்கக்கூடியது. அது மனத்தை மட்டும் இல்ல, நம்ம உடம்போட நிறைய செயல்பாடுகளை பல விபத்துகளுக்கு காரணமா தான். இப்ப நம்ம ஒரு பிரேக் அழுத்தணும்னு நினைக்கிறோம், ஆனா மனசு அது மூளை நினைக்குது அது, ஆனா பாடியை கன்வே பண்றது அது செய்யாது. அப்ப நான் இரண்டு வகையான செயல்பாடுகளை செய்யக்கூடியதாக எது இருக்கு அப்படின்னா கள் இருக்கிறது, இந்த போதைப் பொருட்கள் இருக்கிறது. அடுத்தது கவரும். கவரும்ன்றது என்ன சொல்றாங்க, சூதாட்டம். ஒரு இன்னைக்கு சூதாட்டம் மட்டும் இல்ல, ஷேரு. இப்ப லாப நோக்குல நம்ம வந்து உடனே லாபம் தரும் அப்படின்னு நம்ம நினைக்கிற லாட்ரி சீட்டு, ஆன்லைன் கேம் எல்லாமே இந்த சூதாட்டத்துக்குள்ள வந்துருது. ஷேரும் வந்து நான் சூதாட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதுல போனவங்க அதை விட்டு வெளியில வர்றதில்லை. நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது கேஷினோவுக்கு சில முறை போயிருக்கேன். நான் எதுவும் வச்சு பார்க்கல, அதை பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். அதுல ஒருத்தரை பார்த்தோம், ஒரு டேபிள்ல கிட்டத்தட்ட டேபிளோட முக்காவாசி அவருடைய அந்த காயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா பணத்தை கட்டி காயின்ஸை மாத்திருப்பாங்க. காயின்ஸ்ன்றது அவ்வளோ வச்சிருந்தார். அது கண்டிப்பா சிங்கப்பூருடைய காசுலயே பல லட்சம் டாலர் இருக்கும், பல அந்த அளவுக்கு வச்சிருந்தார் அவரு. 2-3 அது பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நேரத்துல எல்லாம் போயிடுச்சு அவர்கிட்ட. 1-2 காயின் தான் இருந்துச்சு. திரும்ப அந்த மனிதர் அதையும் வைத்து விளையாடுகிறார். விளையாண்டப்ப 2 காயின் ஜெயிச்சார். ஜெயிச்சதுக்கு அந்த மனிதர் சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டு அதையும் வைத்து விளையாண்டார். அதாவது தான் இழந்து விட்டோமே என்ற அந்த இது இல்லை, அந்த அதாவது அந்த வருத்தம் இல்லை, திரும்பவும் அது இழுக்கிறது அவரை. திரும்ப உள்ளவா, திரும்ப வந்து இதை செயல்படுத்து, இந்த இடத்துல உள்ளவா, உனக்கு வாய்ப்பு கிடைக்கு, உனக்கு வெற்றி கிடைச்சிரும், உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து வை. நான் பார்த்தது ஒரு நாள். அப்படின்னா அந்த மனிதர் என்ன பண்ணிருப்பார், சம்பாதிச்சதெல்லாம் அந்த இடத்துல, ஏன்னா அவருக்கு ஒரு போதையா வந்துருது, அதை செய்வார். ஒரு மனம் வேண்டாம், இதை விட்டுட்டு வெளியில வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும். ஆனா இன்னொரு மனம் என்ன பண்ணும், போய் இழுத்துட்டு போய் அங்க நிப்பாட்டிடும். அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டையும் அதே மாதிரிதான். ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், நீங்க அவரு எப்ப பார்த்தாலும் ஷேர் மார்க்கெட் பார்த்துட்டு இருப்பாரு, நீங்க ஏதாவது சம்பாதிச்சிருக்கீங்களா? சொன்னாரு, சம்பாதிச்சிருக்கேன். எவ்வளவு? நான் 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சேன் இந்த மாசத்துல. சொல்லிட்டு சொன்னாரு, போன மாசத்துல 15 லட்சம் ரூபாய் வச்சிருக்கேன்.
பின்ன 15 லட்ச ரூபாய் விட்டுட்டீங்களே, இதை விட்டு வெளியில வரலாமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த மனசு இல்ல, நம்ம திரும்ப அதை புடிச்சிருவோம். ஏன்னா அந்த இப்போ 1 லட்ச ரூபாய் வந்துச்சா திரும்ப அதை பிடிக்கணும் அப்படின்னு போகும்போது இந்த 1 லட்ச ரூபாயோட இன்னொரு 2-3 லட்ச ரூபாய் சேர்த்து அடிச்சுட்டு போயிடும். அப்ப நான் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்றது ஒரு வகையான சூதாட்டமாக இருக்கு. அதே மாதிரி லாட்ரியும் வந்து இந்த சூதாட்டத்துல ஒன்னாதான் இருக்கு. நம்ம பார்க்கும்போது நம்ம நியாயமா சம்பாதிச்சு நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது தமிழகத்துல ரத்து செய்ததுக்கு காரணம் எத்தனை பேருடைய, அதாவது குடி மாதிரி எத்தனை பேருடைய வாழ்க்கையை அது அழிச்சிருக்கு அப்படின்றது தெரியும். ஆனா இன்னைக்கு ஆன்லைன்ல எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கவங்க என்ன நடக்கும்? நீங்க சூதாட்டம் குள்ள போனா, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போனா, இல்ல லாட்டரி டிக்கெட்டுக்குள்ள போனா, அதாவது போய் லாட்டரி டிக்கெட் ஒண்ணு வாங்கிட்டு அதோட அமைதியா இருந்துட்டானே பரவாயில்ல. இந்த கடையில வாங்குவான், இந்த கடையில விழாது, இந்த கடையில அந்த கடையில 5, அந்த கடையில 5, கையில இருக்க காசுக்கெல்லாம் வாங்கிடுவான். விழுந்துருச்சுன்னா பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமே. அப்பனா என்ன ஆயிடுது வீட்டுக்குள்ள? அப்ப சம்பாரிச்சு யாரு இதை வாங்குவா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு அந்த நடுத்தர அந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த அந்த வறுமை கோடுல நடுத்தர குடும்பத்தினர் தான் இதை வாங்குறாங்க. அவங்கதான் ஏதாவது நம்ம சம்பாரிச்சதுல ஏதாவது நமக்கு வந்து நம்ம பெரிய ஆள் ஆயிட மாட்டோமா, இந்த நடிகர்கள் மாதிரி நம்ம ஒரே நாள்ல மாறிட மாட்டோமா, நமக்குள்ள இந்த மாற்றங்கள் வந்து நம்ம பெரிய நிலைக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு நினைப்பவர்கள் தான், உழைப்பை நம்பாமல் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடியவர்கள் தான் இந்த சூதாட்டத்துக்குள்ள வராங்க. இந்த சூதாட்டத்துக்குள்ள வரும்போது அவர்கள் தன் சம்பாதித்ததையும் உள்ளே விட்டு விட்டு, நான் சீட்டு கம்பெனி எல்லாம் நடத்தும் போது ஏன் அவன் ஏமாத்துறான், ஏமாத்திட்டு அவன் ஓடுனான்னா, இவங்க போய் நமக்கு பல மடங்கு பணம் வரும் அப்படின்னு நினைச்சு போட்டான். ஆனா அவங்க ஆசையினாலதான் அது நடந்துச்சு. ஆனால் இவர்கள் எல்லோருமே நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள், இல்ல வறுமை கோட்டில் இருப்பவர்கள். நம்மளுடைய தலையெழுத்து மாறிடுமா அப்படின்னு நினைச்சு அதை செய்யறதுதான். ஆனா அவங்க என்ன நடந்துச்சு, இருந்த செல்வமும் போயிடுச்சு. திரு நீக்கப்பட்டார் தொடர்பு, அந்த செல்வம் போயிடுச்சு. கல்நால என்ன நடந்துச்சு, பல பேருடைய உயிர் போச்சு. இப்ப எங்க ஹைதராபாத்ல இருந்து பெங்களூர் வந்த ஒரு பேருந்து, அந்த பேருந்து பற்றி எரிந்து அந்த பேருந்துல பயணித்த 25 பேர் கருகி செத்துட்டாங்க. இரவுல நடந்தது. ஏன் நடந்துச்சுன்னா ஒரே ஒரு பைக், அதாவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டின ஒருத்தனால நடந்த ஒரு விபத்து. அப்பனா இது அவரை மட்டுமே அழித்து கொள்ளாமல் அவரை சார்ந்தவர்களையும், அதேதான் பெங்களூர்ல இருக்கும்போது ஒரு ஏர்போர்ட்ல இருந்து ஒரு வண்டி வந்திருக்கு, எங்க ஆபீஸ்க்கு ஏத்தாப்புல நடந்த ஆக்சிடென்ட்.
கிட்டத்தட்ட 10 வண்டி இடிச்சுக்கிட்டு நிற்கிறது. என்னன்னு பார்த்தா ஏர்போர்ட்ல இருந்து வந்த வண்டி டிரைவர் குடிச்சிட்டாரு. வண்டி ஹை ஸ்பீட்ல அடிச்சுட்டு வந்துட்டாருங்க. சிக்னல்ல அப்ப திடீர்னு எதிர்பாராம வச்ச சிக்னல் அது. ஒரு 10 நாள்ல நிறைய மேம்பாலங்களை போட்டு 10 நாள்ல எல்லாமே உருவாக்குனது. அவர் குடிச்சிட்டு வந்தாரு. அவரோட அந்த இதை கவனிக்க முடியல, அவரால் பிரேக் அடிக்க முன்னாடி சொன்னேன்ல, பிரேக் அடிக்க முடியல. பிரேக்க அதுக்குள்ள வண்டி வந்து இடிச்சிருச்சு. இடிச்சதுல கியூல நின்ன எல்லா வண்டி, இந்த வண்டி அடிச்சதுல 10 வண்டி இடிச்சிருச்சு. நிறைய வண்டி அவ்வளோ. ஏன்னா இவர் குடிச்சதுனால குடிக்காதவர்களுக்கும் பாதிப்பு. ஆனா இந்த மனிதர் ஸ்பாட் அவுட். ஆனா இறந்தும் பல பேருடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டார். அதுக்கு காரணமாக அமைந்தது இந்த குடி என்பதை இங்கே சொல்லி, அதே மாதிரி இருமண அந்த பெண்டீரை பத்தி நம்ம பேசணும். இவங்க இருமண பெண்டீர் அதேதான். இப்ப இந்த கல் இது மாதிரி இதெல்லாமே ஒரு போதைப் பொருளாக தான். அதாவது நீங்க அந்த என்ன சொல்றது, பொருள் பெண்டீர் அவங்க வந்து நாடுறவங்க எல்லாமே ஒரு போதையாகத்தான் அவங்களுக்கு அது அதனால் ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்பம் கிடைக்குதா அப்படின்லாம் தெரியாது. ஆனா ஒரு போதை மாதிரிதான். அந்த அதை ஏதோ அவங்க ஒரு பெரிய சாதனையாக நினைத்து அதை செய்யறதுனால என்ன நடக்குது, அவங்களுடைய மரியாதை போகுது, செல்வ வளம் போகுது, அவங்களுடைய என்ன சொல்றது நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்குது. அப்பனா இதுவும் வந்து என்ன சொல்றது, ஒருவருடைய சிறப்பை நீக்குகிறது என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி, இது எல்லாத்துக்குமே இரண்டு குணங்கள், இரண்டு மனங்கள் இருக்கிறது. ஏன்னா இப்ப ஒரு படத்துல வடிவேலு சொல்ற மாதிரி, காலையில எந்திரிச்ச உடனே திருநீர் பூசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து எந்திரிக்கக்கூடிய அதே மனிதர் மாலையில குடிச்சிட்டு வந்து அவங்களை அடிப்பார். அதே மாதிரி இரண்டு வகையான ஒரு மனங்களை மனதை உருவாக்கக்கூடியது இந்த மூன்றும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இது நீக்கப்பட வேண்டியது என்று சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்கிறோம், இந்த திருக்குறளை நிறைவு செய்கிறோம். முதல்ல இந்த நிகழ்வுக்கு நம் கருத்து தலைமை தமிழர் தலைமைச் செயலாளர் நம்முடைய ஐயா வாழ்முல்ல சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைந்த உலகத்தமிழ் இயக்க நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் தங்கமங்கை அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற நமது சொல்லின் செல்வி முனைவர் தீபா அவர்களுக்கும் கவிஞர் எழுத்தாளர் பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் கூட்டு மாவட்ட ஆளுநர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் இன்னும் இணைந்துகிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குறளை எடுத்துக்கொண்டு இன்றைய நிலையிலே அதற்கான பல செய்திகளை எல்லாம் சேர்த்து இணைத்து அதை விளக்குவது என்பது உங்களுக்கு உரிய பாணியாக அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அது ஒரு சிறப்பான ஒன்று. ஏன்னா இன்றைய சூழ்நிலையிலே இந்த குறள் எதை குறிக்கிறது, இது எதோடு ஒப்பிடலாம், எதனோடு ஒப்பிடலாம் அப்படிங்கிறதையெல்லாம் எடுத்து சொல்றது கேட்பவர்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே நிறைய நான் அந்த விபத்து மற்ற எல்லாத்தையும் சொல்லும்போது இதையெல்லாம் ஒப்பு நோக்கும் போது இந்த குறளுக்கான உண்மையான பொருள் தெரியும் அப்படிங்கிறத உண்மை. அது மிக சிறப்பு ஐயா. இந்த மற்றவங்கள்லாம் உரை எழுதும்போது இந்த பணத்தோடு கூடுவார். அதாவது இந்த விலைமகளிரை சொல்லுகிற பொழுது இருமணம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா ஒரு மனம் என்பது ஒத்த மனத்தோடு ஒருவரிடம் கூடுவது, அது குடும்ப பெண் தான். இருமணம் வேணுமா வேண்டாமா, மனம் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வேறு ஒன்று இருக்கும். இது பணத்திற்காக கூடுவது, மனத்திற்காக கூடுபவர்கள் அல்ல. ஆகவே அதை அந்த இருமணத்தோடு இருமணம் என்று சொல்ற அந்த பெண்களை இருமண பெண்கள் என்று சொல்லுகிறார். அது அப்போ போய் சேர்றது. இந்த சூதாடுவது, இந்த கல் குடிப்பவர்களை எப்படி இருப்பாங்களோ அதுபோல இந்த நிலைக்கு அந்த தன்னுடைய புகழை கெடுத்துக் கொள்ளுவார்கள். இந்த கல் குடிப்பவனும் சூதாடுபவனை எப்படி புகழை கெடுப்பானோ அதுபோல இந்த பெண்டிரை சேருபவர்களும் தன்னுடைய புகழை கெடுத்துக் கொள்ளுவார்கள் என்று அங்கே வள்ளுவர் சொன்னதாக பலர் உரைகளிலே சொல்லியிருக்கிறார்கள். அதை மிக சிறப்பாக இன்றைய நிகழ்வோடு எடுத்துச் சொன்னது சிறப்பையா, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக நம்ம அழகராஜ ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றி. 7477வது நிகழ்வு ஐயா, 76ன்னு ரெண்டு தடவை தொடர்ந்து போட்டிருக்கீங்க. நிகழ்வு 7477வது நிகழ்வு, 920வது குறளாக இறுதி குறட்பா. அருமையான உரை. மூன்று வரைவின் மகளிர்ல இருமணம் படைத்த மகளிருடைய நிலை, சூது, கல், இந்த மூன்றுமே மனித வாழ்வை கெடுப்பதாக உள்ளது. ஒரு பாடலையும் வடிவேல் சொன்னதையும் படத்திலையும் சொன்னது, காலையில விபூதி பூசிக்கொண்டு பெற்றோர் காலில் விழுந்து அப்புறம் மனம் மாறுபடுவதையும் அடிக்க வந்துடுறது பெற்றோரை. அதுபோல வசந்த மாளிகை எனக்கு நினைவு வந்தது. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன் என்று நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று என்ற அந்த பாடல் தான் இரண்டு மனம்.
மனிதருக்குள்ளே எப்படி இருக்கிறது. அந்த வகையில் நம்மை கெடுப்பதற்கான சூது, கல்லு, சீட்டு, குதிரை பந்தயம், இதையெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு இவற்றையெல்லாம் சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனா சிறு வயதிலே போனா இந்த 1 ரூபாயை வச்சிருப்பாங்க. வச்சுட்டு அதுல சின்ன சின்ன பொருள் 5 ரூபா 10 ரூபாயெல்லாம் இருக்கும். 10 ரூபாயை போட்டு அப்படி கிழிச்சா அதுல ஒரு பரிசு கிடைக்கும். இப்படி முதல் பரிசை எடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லாம கூட இருக்கும். இப்படியெல்லாம் சிறுவர்களாக இருந்த போதும் ஏமாற்றுவது உண்டு. ஆக ஏமாற்றுவது குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டெல்லாம் உள்ளே சென்றால் வெளியே வர முடியாது என்பதையெல்லாம் ஒரு ஆணித்தரமாக சொன்னது. குடித்ததனால் வந்த விளைவை பெங்களூரில் அந்த கண்ட காட்சியையும் சிறப்பாக எடுத்துக்காட்டோடு இந்த வரைவின் மகளிர் இரண்டு மனம் கொண்ட மனத்தால் வரக்கூடிய கேடுகளை எவ்வாறு பொது மகளிராயிருக்கிற இறுதி குரட்பாவில் வள்ளுவர் கூறியதை ஐயா அவர்கள் சிறப்பாக சில எடுத்துக்காட்டுகளோடு கூறி நிறைவு செய்திருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி. தலைமைச் செயலாளர் அன்புடன் ஆனந்தி அம்மா, தீபா அம்மா உட்பட அனைவருக்கும் நன்றி. பல பாராட்டு. நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், நம் பெருமதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், வாழும் வரலாறு அழகுராஜா ஐயா அவர்கள், வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், அன்பு தோழமை தீபா அவர்களுக்கும் இனிய வணக்கம். நிறைவு திருக்குறள். நான் நேத்தே உங்கள்கிட்ட அந்த திருக்குறளை சொல்லும் போது என்று சொன்ன மாதிரி தான் ரொம்ப ஒரு ஒரு பஞ்ச் மாதிரி கொண்டு வந்து வைப்பாரு நிறைவு திருக்குறள். அந்த மாதிரி ரொம்ப அழகாக தெளிவாக இருமணம் கொண்ட பெண்கள், கள் சூதாட்டம், அந்த மூன்றும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேரழிவு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட சிக்கி சின்ன பின்னமா ஆக்கிரும். அழகா சொன்னீங்க பாருங்க, எத்தனையோ லட்சத்தை விட்டுட்டு 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சுன்னு அந்த சூதாட்டத்துல உங்க நண்பர் பெருமைப்பட்டதை சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ஏன்னா அது எங்க இந்த ஷேர் மார்க்கெட், சாரி, ஷேர் மார்க்கெட்ல.
Share market.
ஏன்னா இதுல என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி நாட்டம் உள்ளவங்களுக்கு எங்க நிறுத்தணும்னு தெரியாது, அதுதான் பிரச்சனை. இப்ப இங்க இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க பெரிய பிசினஸ் கேஷுவல் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிப்பு நாங்க வாங்கி வந்து ஒரு ஒரு பரஸ்பரம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்றோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அதோட நிறுத்திட்டு போயிருவாங்க. பட் சில பேரு இதையே தொழிலா வச்சுக்கிட்டு அப்புறம் அதுக்குள்ளேயே வந்து இழுக்குது, சுழல் மாதிரி இழுத்துட்டு அவங்க குடும்ப லைஃபே வந்து கெடுத்து விட்டுரும். சமூகத்திலேயே அவங்களுக்கு மரியாதை இருக்காது, குடிக்கிறவங்களுக்கும் சரி சூதாடுறவங்களுக்கும் சரி. இந்த ஷேர் மார்க்கெட்டும் ஒரு வகையில சூதாட்டம் தான்.
எல்லாத்தையும் போட்டுட்டு ஒண்ணு வந்தா ஒரேடியா வரும், இல்லைன்னா அப்படியே போயிடும். இது இது அப்படியே அதுவே இதுவா இருக்கும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் அலுவலகத்துக்கு வந்துட்டு இருக்கேன். ஒரு விஷயமா ஒரு இடத்துல நிறுத்த வேண்டியது இருந்தது. அங்க அந்த இது வச்சிருப்பாங்க இங்க லாட்ரி டிக்கெட் எல்லாம் வந்து இங்க ஒரு மிஷின் மாதிரி ஆட்டோமேட்டிக்கா. அதுல வந்து ஒரு போலீஸ் ஆபீசர் அவர் வந்து அது நிறைய பணத்தை போட்டு அந்த அந்த டிக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஒரு போலீஸ் ஆபீசர் மக்களை பாதுகாக்க வேண்டியதுல இருக்கு, அவருக்கு இப்படி ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். இந்த மூன்றும் இருப்பவர்களுக்கு திருமகள்ங்கிற சிறப்பு, சிறப்பு அதை விடுங்க, எதுவுமே வந்து இருக்காது. உறவுகளும் சரி சிறப்பும் சரி கூட இருக்காதுங்கிறத ரொம்ப தெளிவா அழகாக விளக்கி சொன்ன உங்களுக்கு என் பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்ததாக முனைவர் தீபா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் மதிப்பிற்குரிய நல்லாசிரியர் நம்முடைய அழகுராஜா ஐயா அவர்கள், அன்பு தோழமை ஆனந்தி அவர்கள், அத்துணை பேருக்கும் பணிவான அன்பான வணக்கங்கள். நான் இவர்கள் ஆனந்தி அவர்கள் சொன்ன கருத்தை தான் சொல்ல வந்தேன். இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல லாட்ரி கிடையாது, கேரளாவுல லாட்ரி சீட் இருக்கும். இந்த தமிழ்நாடு முடிவடையக்கூடிய எல்லைக்கும் கேரளா தொடங்குற ஒரு 2 அடி வித்தியாசம் கூட இருக்காது. அப்படியே நடந்து போய் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனா தமிழ்நாடு வரைக்கும் இல்லை. அங்க இருந்து அத ஒரு 2 எட்டு கிராஸ் பண்ணோம்னா அத்துணையும் அப்படியே வரிசையா லாட்டரி கடை இருக்கும். அங்க அவ்வளவு கூட்டம் இருக்கும். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இங்க பெரிய வித்தியாசமா இருக்காது. அதெல்லாம் தோன்றுது. ஏன்னா அந்த அதற்கு அடிமையானவர்கள் இன்னமும் இருக்காங்க. அதுல ஏற்படக்கூடிய இப்போ எத்தனையோ பேர் இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிய நிறைய பேர் வந்து சம்பாரிச்ச பணம் அத்தனை பணத்தையும் கொண்டுட்டு போய் லாட்டரி சீட் வாங்கினதுக்கெல்லாம். அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த அது அது ஒரு வகையான சூதாட்டம் தான். அந்த சூதாட்டத்துல ஒண்ணு பொருள் இழப்பு, அதன் மீது கொண்டிருக்கக்கூடிய ஆசை, ஆசைன்னு கூட சொல்ல முடியாது, அது பேராசை. ஆக இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் அந்த சூது, கவரு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே போல மதுவை சொல்லும் பொழுது பஞ்சமா பாதகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலை, கொள்ளை, மது, அப்புறம் காமம், பொய், இந்த அஞ்சையும் வந்து பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தன் நல்லவனா இருக்கிற வரைக்கும் அவன் கொலையும் செய்ய மாட்டான், கொள்ளையும் அடிக்க மாட்டான், அவனுக்கு காம உணர்வும் வராது, இல்ல அடுத்த பெண் மேல அடுத்தது பொய்யும் பேச மாட்டான். ஆனா மது கொஞ்சம் உள்ள போயிருச்சு அப்படின்னா இவன் இதை எல்லாத்தையும் செய்வான். அப்ப அந்த அஞ்சுல அந்த அந்த நிலையிலிருந்து அவன் எல்லாத்தையும் மாறி அந்த நாளையும் வரவழைச்சு மொத்தமா 5 குற்றங்களை செய்யக்கூடியவனாக மாறுவான். அப்ப அதுக்கு அந்த அறியாமையை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்க்கும்போது கள். அப்ப அந்த கள் வந்து அறியாமையை கொடுக்கறதோட பொருள் இழப்பையும் ஏற்படுத்துது. அப்ப அங்கேயும் பொருள் இழப்பு வந்து நிக்குது, சூதாட்டத்திலையும் பொருள் இழப்பு வந்து நிக்குது. அதுக்கு அடுத்தது இருமண பெண்டிர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் இருமண பெண்டிர், அதாவது இங்க வரைவின் மகளிரை சொல்லும் பொழுது அந்த பெண்ணினுடைய முக்கியத்துவம் பொருள் தான். அந்த இங்க இரு மனம் அப்படின்றது ஒன்று பொருள் மேல் ஆசை, இன்னொன்று அன்பில்லாத பெண். அந்த இரண்டை தான் இருமண பெண் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. ஆக இந்த மூணு பேர்த்துக்கிட்டையும் காமனா இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா பொருள் இழப்பு. இருமண பெண் கிட்டையும் பொருள் இழக்கிறோம், கள் அதுலயும் பொருள் இழப்பு, சூதாட்டத்திலையும் பொருள் இழப்பு. ஆக இந்த பொருள் இழப்பு தரக்கூடிய இந்த மூன்றும் நட்பாக இருக்கின்றன. எங்க அப்படின்னா தொடர்பு, திரு நீக்கப்பட்டார் தொடர்பு. அங்க இருந்த அந்த செல்வ திருமகளிடமிருந்து நீக்கப்பட்ட நட்புகள், இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்பாக இருக்கின்றன அப்படிங்கறத இந்த திருக்குறள் வழியாக பெறப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. ஆக இப்படி அந்த பொருள் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில பொருள் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. ஆனா பொருள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்க வரையறைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த சிந்தனைகளை எல்லாம் வழங்கிய சான்றோர்கள் அனைவருக்கும் நன்றிகள் கூறி, கருத்தின் விளக்கம் வழங்கிய நிறுவனர் அவர்களுக்கும் நன்றிகள் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றிங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு கருத்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த நிகழ்வை நான்